கடவுள் இல்லைன்னு எங்கே சொல்லிச்சு?
அண்ணாமலையோட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பயிற்சி காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
எப்போ சொல்லிச்சு? அவர் சொல்லுவார், அதனால் சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிடுச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியாக இருந்தது இல்லை. ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். வருகின்ற 24, 25 ஆகிய 2 நாட்களில் பழனியாண்டவர் திருக்கோயிலுக்கு சொந்தமான பழனியாண்டவர் கலைக்கல்லூரியில் இந்த மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து மாநிலங்களிலிருந்தும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம். அங்கிருந்தும் ஒரு சிலர் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர், பெரிய பத்திரிகையாளர் அன்பழகனுடைய அறிவுரை ஏற்று அங்கிருந்தும் யாராவது சிறப்பு பிரதிநிதிகள் வருவதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம். ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் இஸ்லாமியர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் செய்வதற்கும், கிறிஸ்தவர்கள் அவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், பௌத்தம் மற்றும் சமயத்தை சார்ந்தவர்கள் விரும்புகின்ற வழிபாடை அவர்கள் மேற்கொள்வதற்கும், அந்த வகையிலே இந்துக்கள் விரும்புகின்ற வழிபாடை, இந்துக்கள் விரும்புகின்ற தெய்வங்களை வழிபடுவதற்கு முழு சுதந்திரம் அளிக்கின்ற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழ்நாடு. அந்த வகையில் ஜெய் ஸ்ரீராம் என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், அரோகரா முருகா என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், வெங்கடாஜலபதி என்றாலும் ஏற்றுக்கொள்வோம், கோவிந்தா கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை உச்சரித்தாலும் ஏற்றுக்கொள்வோம். பக்தர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கையில் எப்பொழுதும் நாங்கள் குறுக்கிடுவது இல்லை. கடவுள் இல்லைன்னு எங்கே சொல்லிச்சு?
அண்ணாமலையோட நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் பயிற்சி காரணமாக தான் இந்த மாநாடு நடத்துறாங்க.
எப்போ சொல்லிச்சு? அவர் சொல்லுவார், அதனால் சொல்லிக்கிட்டே இருப்பார் அவர். அதாங்க, ஏற்கனவே அவர் எடுத்து பார்த்த ஆயுதம்லாம் முனமழுங்கிடுச்சு. எந்த ஆயுதமும் போர்க்களத்துக்கு படைக்களத்துக்கு உதவியாக இருந்தது இல்லை. எல்லா இடங்களில் தோல்வியை தவிர வேறு எதுவுமே சந்திக்கலை. அப்போ ஏதாவது புதுசு புதுசாக அவர் கையில் எடுக்கணும் தான் நினைப்பார். எப்படிப்பட்ட ஆயுதத்தோடு வந்தாலும் அதை சமாளிக்கின்ற ஆற்றல், அதை சமாளிக்கின்ற திறமை இரும்பு மனிதர் மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருக்கு இருக்கிறது என்பதால் இது போன்ற விமர்சனங்களை, இது போன்ற அவதூறுகளை செவி சாய்க்காமல் மக்கள் பணியிலே எங்களை இன்னும் அதிவேகமாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் திமுகவினுடைய கொள்கை.